வணக்கம். இன்றைக்கி புடலங்காய் கூட்டு பண்ணலாம். அதுக்கு கடலைப்பருப்பு ஒரு டம்ளரு, பாசிப்பருப்பு கால் டம்ளரு, ரெண்டுத்தையும் நல்லா கழுவி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைங்க தண்ணியில். அது கூட புடலங்காய், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, தாளிக்க தேவையான பொருட்கள். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படின்னு பார்க்கலாம். பருப்பு கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி அது கூட மஞ்சள் தூள் கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டு கூட பெருங்காயம் கால் ஸ்பூன் போடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நம்ம காய் கட் பண்ணலாம். வெங்காயம் தக்காளி இப்படி கட் பண்ணிக்கோங்க. புடலங்காய்க்கு மேலே இருக்கிற இந்த வெள்ளை கலர் தோலை இப்படி கத்தியில் சுரண்டி அதை எடுத்துடணும். அதுக்கப்புறம்தான் நம்ம காய் கட் பண்ணணும். நான் எப்படின்னு காட்டுறேன். இந்த மாதிரி வெள்ளை கலர் வந்துடும். இதெல்லாம் எடுத்துட்டு காயை நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் வெங்காயம், தக்காளி, காய் எல்லாத்தையும் குக்கரில் சேர்த்துடலாம். அது வரைக்கும் குக்கர் சிம்மில் இருக்கட்டும். காயை தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். அதை ரெண்டாக கட் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. இதுக்கு நடுவில் இப்படி விதை இருக்கும். இந்த விதை எல்லாத்தையும் இப்படி நம்ம எடுத்துடலாம். அதோடு போட்டால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் இதெல்லாம் எடுத்துடலாம். இதை எல்லாத்தையும் இப்படி வச்சுக்கிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். மெலிசாக வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். இது கூட்டுன்றதுனால சீக்கிரம் குழஞ்சிடும். அதனால் கொஞ்சம் பெருசாகவே நம்ம கட் பண்ணலாம். இதே பொரியல் பண்ணுறதா இருந்தால் இன்னும் மெலிசாக கட் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கூட பூண்டு ரெண்டு பல் வச்சுக்கலாம். இப்போ இந்த காய் பருப்பு கூட காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். அது கூட மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேணும்னாலும் ரெண்டு சேர்த்துக்கலாம். மூணு விசில் வர வரைக்கும் நம்ம மூ குக்கரை மூடி ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் தாளிக்கணும். கொஞ்சம் இந்த பருப்போட சுத்தமான சமையல் விளக்கெண்ணெய் அதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வாய்வு தொல்லை இல்லாமல் இருக்கும். எந்த பருப்பு நீங்கள் வேக வைக்கிறதுனாலும் அதோட விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா பருப்பு ரொம்ப நல்லா வேகும். வாய்வு தொல்லை இல்லாமல் நம்மளுக்கு சுலபமாக ஜீரணம் ஆகும். இப்போ உப்பு சேர்க்க வேண்டாம். வெந்து தாளிக்கும் போது உப்பு சேர்க்கலாம். இது வேகட்டும். குக்கரை மூடி மூணு விசில் வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இப்போது இதுக்கு தாளிதம் போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது கூட கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம். பருப்பு நிறம் மாறும்போது அடுப்பை அணைச்சிட்டு தாளிதத்தை கொட்டிடலாம். இது கூடவே கொஞ்சம் புளி தண்ணி, தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன். நீங்கள் அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். புளி வாசனை போக ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இது கூட வேணும்னா தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பருப்பு ரொம்ப தண்ணியாக இருக்குன்னா நீங்கள் அரை ஸ்பூன் அரிசி மாவை கலந்து அது கூட கொதிக்க விடலாம். கொஞ்சம் திக்காயிடும்.
நல்லா கொதிச்சதும் இது கூட கொத்தமல்லி தழை போட்டு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, புடலங்காய் கூட்டு ரெடி. இதே முறையில் சவ் சவ், சொரக்காய் இதெல்லாம் கூட பண்ணலாம். பீர்க்கங்காய் இதெல்லாம் கூட பண்ணலாம். நன்றி, வணக்கம்.